இப்போ பாருங்க இந்த ஒரு வருஷத்துல பல பெரிய படம் கோடி கணக்கான செலவு படம் நான் எந்த படம் எல்லாம் சொல்ல பொதுவா சொல்றேன் இல்ல நான் சொல்ல அது ஏன்னா வம்பா வம்புப்பா சில பல பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும் வருத்தப்படுறாங்க ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறான் அதான் எனக்கு பெரிய வருத்தம் ஆனா என்னோ தெரியல நான் படம் பார்க்கல படம் நல்லா போய் ப்ரொடியூசர் லாஸ் ஆகாம இருந்தா நல்லது அதில் பல பேர் பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்றாங்க இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமா எழுதான் காரணம் என்று சொல்றாங்க அதெல்லாம் இல்லை அதனால பண்றத செலவு எத்தனை கோடி என்பதில் அதில் எவ்வளவு கதை இருந்தது இதில் ப்ரொடியூசர் எதுவும் கான்ட்ரவர்சி வேண்டாங்கிறாரு இது ப்ரொடியூசர் மேடை அவர் நல்லா இருக்கணும் நல்லா இருப்பார் ஏன்னா சென்னையில் கஷ்டப்பட்டு பசியால் வாடி உழைத்து வெற்றி பெற முடியாமல் கோயம்புத்தூர் போய் அங்கே உழைத்து சம்பாதித்து பணம் சம்பாதித்ததை விட இந்த நட்புகளை காரைக்கால் நட்பு கடலூர் மற்ற பல ஒரு அஞ்சாறு மாவட்டம் சொன்னாங்க தமிழ்நாடு நட்பு வட்டாரங்கள் உயிராக இருக்கிறார்கள் வெற்றி பெறுவார் நிச்சயம் சத்தியம் இந்த படம் வெற்றி பெறும் நீங்க தமிழ் சினிமாவுக்கு வேணும் இது ஆச்சுன்னா தமிழ் சினிமா உங்களை விளந்தது அர்த்தம் ஆகாது நிச்சயம் என்ன ட்ரெயிலர் பார்த்தோம் திருப்தியாக இருந்தது மணி மணிமூர்த்தி டைரக்டர் ரொம்ப திருப்தியாக இருந்தது எந்த குறையும் இல்லை மியூசிக் பிரமாதம் அந்த கிராமத்தில் அந்த கோயில் திருவிழா சாங் நீங்கள் எங்கே போயிருக்குங்க என்ன அழகா அடுத்திருந்தாங்க நீங்கள் செட் பண்ணி பண்ணால் கூட அப்படி பண்ண முடியாது பார்க்க அழகா ஏதோ மக்களை வரிசையை அவ்வளோ அழகா இருந்தது பாட்டு நல்லா இருந்தது கிராமியம் பிரமாடமா இருந்தது அதோட ஒரு இஸ்லாமிய சகோதர திருமணம் காட்டினீங்களா இந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் மற்றும் சில மதங்கள் அத்தனையும் எம்மதமும் நமக்கு சம்மதம் எல்லா மதத்திலையும் நல்லவைகள் இருக்க எல்லா மதம் கடவுள்களும் இல்லை அவதாரங்களும் நல்ல விஷயம் மனிதவளம் வாழ்வதற்கு தேவையான அத்தனை நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க எது வில நல்லா இருக்குமோ அதை எடுத்துங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க இங்கே பாருங்க இந்த யூனிட்டை பார்த்தா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ப்ரொடியூசர் என்னடான அவ்வளோ சந்தோஷமாக வாழ்த்துட்டு போகிறார் எல்லாரும் எனக்கு உதவியாக உதவியாக இருந்தாங்கன்றாரு டைரக்டர் ப்ரொடியூசர் எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாருன்றாரு எல்லாருமே கோஆப்ரேஷன் அப்படியே இருந்திருக்கு எனக்குறைய குறுகிய தான் முடிச்சிருக்காங்க அது பெரிய விஷயம் நிறைய செலவு பண்ண படத்துக்கு என்ன அசோக் குமார் நல்லா பேசினான் ரொம்ப நல்லா பேசணும்

ப்ரொடியூசர்லாம் ஏமாறி இருக்க நடித்தருக்கு வந்துட்டு இருக்கான் நூத்து கணக்கான ப்ரொடியூசர் இப்ப முன்னூறு நானூறு படங்களை ரிலீஸ் பண்ண முடியல வியாபாரம் இல்ல தேட்டர் கிடைக்கல கேபுக்கு பணம் காட்ட முடியல கேபுக்கு அவ்வளவு சிரமம் ப்ரொடியூசர்ஸ் அந்த சூழ்நிலையில நம்ம கார்த்திகேசன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த படத்தை அற்புதமா பண்ணிருக்கீங்க மனம் நிறைந்து வாழ்த்துறேன் இது நல்லா ஏன்னா இப்போ சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு மக்கள் நல்ல இருந்தா போத உள்ள போறாங்க ஈரோ ஈரே நல்லா நாளைக்கு முன்னால இருந்தது ஆனா இப்போ ஒதுக்கிட்டாங்க இப்போ பாருங்க இந்த ஒரு வருஷத்துல பல பெரிய படம் கோடி கணக்கான செலவு பண்ணும் நான் எந்த படம்லாம் சொல்ல பொதுவா சொல்றேன் நான் சொல்ல அது ஏன்னா வம்பா பட வம்புப்பான் சில பல பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும் வருத்தப்படுறாங்க ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறான் அதான் எனக்கு பெரிய வருத்தம் சின்ன படங்கள்லாம் பெரிய படமாயிருக்கு இருக்கு இந்த வாழைன்னு ஒரு படம் நல்லா போச்சு இப்ப ரப்பர் பந்து ரப்பர் பந்த பெருசாக சொல்றேன் அதுலயே இருக்கு ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அவன் என் தம்பி அந்த ப்ரொடியூசர் ஆனால் என்னோ தெரியல நான் படம் பார்க்கல பட் படம் நல்லா போய் ப்ரொடியூசர் லாஸ் ஆகாம இருந்தால் நல்லது அதில் பல பேர் பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்கிறாங்க இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமாக எழுதந்தான் காரணம் என்று சொல்கிறாங்க அதெல்லாம் இல்லை விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவி தான் இல்லைன்னுல விமர்சனம் வேணும் அதனால்தான் இந்த சகோதரர்கள்லாம் அழைத்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க இப்போ ப்ரொடியூசர் ஹெல்ப் பண்ண படத்தை ப்ரமோட் பண்ண போறீங்க இதில் நல்லது இருக்கிறத நல்லதாக எழுதுங்க குறை இருந்தால் குறைவாக எழுதுங்க ஏன்னா ப்ரொடியூசர் எவ்வளோ பண்ணி இப்போவே அஞ்சு கோடி இருக்கார் அதனால் நம்ம ஏதோ பேனாவில் மை போட்டுன்றதால இப்ப மை கூட போடல எல்லா பால் பெண்ணு அதாவது ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போயிருந்தான் அங்க உள்ள ஒரு போர்டு எழுதியிருந்தான் இங்கே சாப்பாடு நன்றா இருந்தால் வெளியில் சொல்லுங்கள் இந்த ஹோட்டல்ல சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படி நல்லா இருந்தா வெளியிலே சொல்லுங்கள் இந்த சாப்பாட்டில் எதுவும் குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் நாங்கள் மாற்றிக்கொள்ளுகிறோம் நன்றாக சமைக்கிறோம் அதாவது குறை இருந்தால் எங்கிட்ட சொல்லு நிறைய இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லு வியாபாரம் பெருகும் அதனால் இப்போ வந்த பெரிய படங்களில் என்ன குறையோ இயக்குநர் இதில் கோட்டையிட்டாரோ கதையில கோட்டையோ எப்படியோ போனால் கூட ப்ரொடியூசர் லாஸ் ஆகிட்டான் ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறாங்க மீது யாருக்கும் லாஸ் கிடையாது அப்போ அந்த ப்ரொடியூசர் எவ்வளோ வேதனைப்படுவோம் அதனால பண்றத செலவு எத்தனை கோடி என்பதால அதில் எவ்வளோ கதை இருந்தது அந்த கதையை எவ்வளோ சிக்கனாக அழகாக எடுத்துச் ரெண்டு ஜாம்பான உட்கார்ந்துருக்காங்க உதயகுமார் பேரரசு எப்படிப்பட்ட படங்கள் பண்ணாங்க ரஜினி சாரை வச்சு எட்டம் வெற்றி படம் கார்த்திகை வச்சு வெற்றி படம் உதயகுமார் நம்முடைய பேரரசு விஜய் வச்சு வெற்றி படங்கள் கொடுத்த ரெண்டு இயக்குனரும் சின்ன பட தயாரிப்பாளர் வளரணும் வாழணும் வெற்றி பெறணும்னு தொடர்ந்து வாழ்த்து வர்றாங்க மனம் நல்ல மனம் வாழ்த்து வளர்க்கின்ற ஒரு மனம் வேண்டும் அந்த நல்ல மனம்தான் தொடர்ந்து எங்க சின்ன பிரிசெல்லாம் பெருசாகணும் பெருசா வரணும் ஒண்ணு இந்த படம் வெற்றி பெற்றதுன்னா நம்ம கேசவ என்ன பண்ணுவாரு கார்த்திக் கேசவ அந்த படத்தை இன்னொரு படம் உடனே தயாரிப்பாரு அது மணிரத்னமா இன்னொரு டைரக்டரா யாரும் டெக்னீஷியன்ஸ் இந்த செட்டு நல்ல செட் அதே வச்சு பண்ணுவார் தொடர்ந்து படம் பண்ணுவார் ஒரு ஹீரோ கிட்ட கோடி கோடியா கொடுக்குறீங்க அந்த ஹீரோ அந்த பணம் எல்லாம் என்ன கொண்டு வந்திருக்கிறார் திருப்பி இண்டஸ்ட்ரிக்கு படுதா யோசிச்சு பாருங்க இந்த அஞ்சு கோடியோ பத்து கோடி இருபது கோடி ஒரு ஹீரோ ஒன்பது ப்ரொடியூசர் கிட்ட வரக்கார எழுபத்தஞ்சு கோடி ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அட்வான்ஸ் யாருக்குமே படம் இல்லை சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமாக கொடுத்தாங்க இந்திய நடிக்க போயிட்டார் அந்த ப்ரொடியூசர் கதி என்ன எவ்வளவு வட்டிக்கு வாங்கியிருப்பாரு கொஞ்சமாவது மனசு வாண்டாமா நீங்கள் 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 படம் எடுக்க அவங்கள அவங்களும் படம் எடுக்கிறாங்க படம் எடுத்து லாஸ் ஆகி அந்த கடன் அடைக்க மூணு படம் எடுத்துங்க இதெல்லாம் நடந்துதான் இல்லையா அப்போ ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கஷ்டம்ன்றது உணர வேண்டாமா புரொடியூசர் ப்ரொடியூசரை நீங்கள் தாங்கி பிடிக்கணும் அப்பதான் அவங்க சினிமாவை தாங்குவாங்க சினிமா நல்லா இருக்கணும்னா ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும் கதாசிரியர் நல்லா இருக்கணும் டேரக்டர் நல்லா இருக்கணும் கதையை உருவாக்கி கொடுப்பவன் தான் கதாசிரியர் விவேகானந்தர் சொல்லுவார் நீ பூவாய் இருப்பதை விட செடியாயிரு ரோஜா மலர் காலையில் மலரும் பறித்து சொல்லுவார்கள் மாலையில் வாடிடும் மலராயிருந்தால் காலை மலர்ந்து மாலையில் உலர்ந்து விடும் செடியா இருந்தால் பூத்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் பூக்களை தரும் அதை நாம் பறித்து சூடிக் கொள்ளலாம் அதே போல என் தயாரிப்பாளர் செடியாக இருந்து பல படங்களை தர வேண்டும் நல்ல படங்களை தர வேண்டும் தமிழ் பெருமையை காக்க வேண்டும் காட்டுகேசம் நல்லா வருதுங்க ஒரு டிஷர்ட் கொடுத்து அந்த யூனிட்டி இவர்கள் தான் விதைத்தவர்கள் என்கிற அடையாளம் காட்டியிருக்கார் டைரக்டருக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்திருக்காரு எனக்கு ஆச்சரியம் என்னன்னா இந்த நடிச்ச மூணு இருக்காங்க இந்த தமிழ் சினிமாவில் ஒரு ரெண்டு படம் நடிச்சா நம்ம ஹீரோயினுங்க ப்ரமோஷனுக்கு நான் வரமாட்டேன் அதுக்குன்னு ஒரு அட்வான்ஸ் குட்டி இதையும் வச்சுக்கோ அதுக்கு நான் வருவேன் அட்வான்ஸ் கேட்கோஷனுக்கு அட்வான்ஸ் அவங்க நடிச்சப்படுத்த பல அக்கரம் இருக்கு அதெல்லாம் பேச வேணாம் வேண்டான் நமக்கு நான் என் அருமை சகோதரர்கள் என்னுடைய அருமை தம்பிகள் மீடியா நண்பர்கள் பத்திரிகையாளர்களை கேட்பேன் உள்ளதை எழுதுங்கள் நல்லதை எழுதுங்கள் குறைகளை கொஞ்சம் குறைத்து எழுதுங்கள் ப்ரொடியூசர் எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணனு அவசியமே இல்லை உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது நம்ம மனசாட்சி தான் உங்கள் மனசாட்சி தான் அதுவும் சின்ன படங்களுக்கு இங்கே நல்லாவே எழுதுறீங்க நல்லாவே ப்ரமோட் பண்ணுறீங்க உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி இந்த படம் லாரா வெற்றியுடன் வாரா லாபம் நல்ல முறையில் தான் என் ப்ரொடியூசரின் இயக்குனரையும் காப்பாற்று உடனடித்த அத்தனை பேரும் டெக்னீஷியன்ஸ் உள்கட மியூசிக் டைரக்டர் அத்தனை பேரும் வெற்றி பெற்று அடுத்து படங்கள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்தை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்